நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான கறவை திறனுள்ள ஒரு HF cross breed மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. 15 லிட்டர் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்கிறமே தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அடைச்ச மடி மாடுங்க. கறக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு பூங்காமான மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல மேய்ச்சலில் இருந்த மாடு தாங்க. தண்ணி வேணுமா நல்லா அருமையாக எடுத்துக்கு. வெயில் கிளைமேட்டெல்லாம் பிரச்சனையே இல்லை. நல்ல தினசரி வந்து மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்த மாடு தாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 15 லிட்டர் கறவைத்திறன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கோவை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி அருகே சென்னியாண்டர் கோயில் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.